Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. Already நான் சொல்லிட்டேன், இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் பற்றி நான் வந்து அதிகமாக இதில் இன்வால்வ் ஆக மாட்டேன். அவங்களுக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி கொடுத்தாச்சு. சங்கத்தை சங்க நிர்வாகிகள் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நான் கோரிக்கையாக வச்சுருந்தேன். நம்ம இருக்கிறது ரொம்ப பேருக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் கடந்த சில வாரங்களாகவே ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. சங்க நிர்வாகிகளில் ஒரு சில பேர் வந்து எதிரி கூட சேர்ந்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எதிரி கூட சேர்ந்துக்கிட்டு சீக்ரெட் மீட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டு இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கணக்கு வழக்க ஒழுங்காக காட்டலை, மக்கள்கிட்ட ஒழுங்காக காட்டலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இது எல்லாத்த பற்றியும் நிர்வாக குழு பேசி முடிவெடுத்து அதுக்கு சரியான முறையில் தீர்வு காணணும். ஏன்னா சங்கம் ஒரு தனிப்பட்ட நபரோட சொத்து கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், சங்கம் ஒரு தனிப்பட்ட நபரோட சொத்து கிடையாது. ஜஸ்ட் அந்த சங்கத்தை செயல்படுத்துறதுக்கு நம்ம ஒரு பொறுப்பு தான் கொடுத்துருக்கோமே தவிர அது அவங்களோட சொத்து கிடையாது, பரம்பரை சொத்து கிடையாது. இன்னைக்கு அவங்க ஒழுங்காக அந்த சங்கத்தை நிர்வகிக்கலை, கணக்கு வழக்கு ஒழுங்காக சொல்லலை, எதிரிக்கு எதிராக சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு அப்படின்னா பொதுக்குழு தீர்மானம் போட்டு அவங்கள பதவியிலிருந்து தூக்கிட்டு முறையாக ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ஃபார்ம் கொடுத்து அதை வந்து மாற்றணும். மாற்றிட்டு புதிய தலைவர், புதிய செயலாளர், புதிய பொருளாளர், புதிய எல்லாமே சங்கத்தை ரீஆர்கனைஸ் புதுசாக பண்ணி சங்கத்தோட மக்கள் கொடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யலாம் அப்படிங்கிற முறையாக நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கான பொதுக்குழு சீக்கிரமாக கூட இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பொதுக்குழு கூட்டுறாங்க. கிருஷ்ணகிரி அவங்க ஏரியாவில் இருக்கிறவங்க யாரெல்லாம் என்னைய நம்பி என் பேச்சை கேட்டு நீங்கள்லாம் பணம் கொடுத்துருக்கீங்களோ நீங்கள் அந்த பொதுக்குழுவில் போய் கலந்துக்கோங்க. எங்கே அவங்க லொக்கேஷன் சொல்கிறாங்களோ கலந்துக்கிட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா நிறையா பேர் நிறையா விதமாக சீக்ரெட் டீலிங் பண்ணிக்கிட்டு கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து வந்து தனிப்பட்ட முறையில் நிறையா போய் நிறையா மீட்டிங் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, மீன் சாப்பிட்றாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டு நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே உங்களுக்கு வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். இதை மறுக்க முடியாது, மறுக்க முடியாத உண்மை. இது ஏன் செய்கிறாங்க அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நம்ம ஒரு நோக்கத்துக்காக சங்கத்தை உருவாக்கணும், ஆனால் அந்த நோக்கம் நிறைவேறலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் சங்கம் குற்றச்சாட்டு கிடையாது சங்கத்தின் மேலே. சங்கத்தில் இருக்க ஒரு சில நிர்வாகிகள் பண்ணுற தப்புனால சங்கமே குற்றம் அப்படின்னு சொல்கிறது முடியாத காரியம். யார் செயல்பட மறுக்கிறாங்களோ மக்களாகிய நீங்கள் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டுட்டு அவங்க உங்களுக்கு சரியான முறையில் பதில் சொல்லலை அப்படின்னா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அவங்கள வந்து பதவியிலேருந்து தூக்குறதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து பதவியிலேருந்து தூக்கி சங்கத்தை திரும்பவும் உங்கள் கஸ்டடியில் எடுங்க. சங்கத்தோட ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் லிஸ்ட் எடுங்க. சங்கத்தோட அஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்து ப்ராப்பராக புதுசாக வரக்கூடிய ஆட்கள் கிட்ட அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும். இதுக்கு அவங்க ஒத்து வந்தாங்க அப்படின்னா ஓகே, ஒத்து வரல அப்படின்னா சங்கத்தில் இருக்க உறுப்பினர்கள் என்ன செய்யணுமோ சட்டப்படி வழக்கறிஞரை நாடி, காவல்துறையை நாடி அவங்க மேலே புகார் கொடுத்து சங்கத்தை மீண்டும் டேக் ஓவர் பண்ணுறதுக்கான வேலைகள் என்னவோ அதை நீங்கள் பார்க்கணும்.
ஏன்னா இதில் வந்து நான் எதுவும் சொல்கிறதுக்கு வழி கிடையாது. நான் ஜஸ்ட் ஒரு புள்ளி மட்டும்தான் வச்சு விடுறது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் அதை செயல்படணும். மக்களாகிய நீங்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு பல்வேறு விதமான ஆடியோஸ் மெசேஜ் அனுப்பிச்சதால் இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இல்லைன்னா நான் எதுக்கும் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் நான் இருந்தேன். நம்ம உருவாக்கின சங்கம் கண்ணு முன்னாடியே ஒன்றுமில்லாமல் போகிறதுக்கு விடக்கூடாது. மக்களாகிய நீங்கள் அதுக்கு வந்து பணம் கொடுத்துருக்கீங்க. எந்த நோக்கத்துக்காக பணம் கொடுத்தீங்களோ அந்த நோக்கம் நிறைவேற மறுக்குது. ஒரு ஆக்கப்பூர்வமான போராட்டமோ ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையோ எந்த நடவடிக்கையோ எடுக்கிறதுக்கு தயங்குறாங்க, மறுக்கிறாங்க. நம்மளுக்குள்ள சண்டை போடுறாங்களே தவிர எதிர்கிட்ட போய் கேட்கவே மாட்டேன்றாங்க. அவரை வந்து என்ன ஏதுன்னு பேசுறது கூட தயாராக இல்லை. அதுக்கு நடுவில் அல்லக்கைங்க உள்ளே வந்துக்கிட்டு அவங்க ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது ஏன் நடக்குதுன்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம். மக்களாகிய நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். மக்கள் தான் சங்கம், சங்கம் தான் மக்கள். இதை வந்து மறக்கக்கூடாது. இது வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பொதுக்குழு கூட்டம் வச்சிருக்கதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. அப்படி கூட்டம் வச்சுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட கருத்தை போய் ஸ்ட்ராங்காக கேளுங்க, கணக்கு வழக்கை கேளுங்க, ஏன் இப்படி செய்கிறாங்கங்கிறத கேளுங்க. அவங்களாம் பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னா ப்ளஸ், இல்லை அப்படின்னா சங்கத்தில் இருக்க உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் சேர்ந்து அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை நீங்கள் எடுங்க. சங்கத்தை நீங்கள் டேக் ஓவர் பண்ணி மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ, மக்களுக்கு அதிகமான வாக்கு யார்கிட்ட இருக்கோ அவங்கள நீங்கள் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர் மீண்டும் தேர்ந்தெடுத்து சங்கத்தை நல்லபடியாக அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துகிட்டு போங்க. இன்னும் லீகல் நிறையா பண்ண வேண்டியதாக இருக்குது. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் கேஸ் வரும் கோர்ட்டுக்கு. அப்போ ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் சங்கத்தின் மூலமாக நிறைய வேலைகள் மிச்சம் இருக்குது. அதை செய்கிறதுக்கு சங்கம்ங்கிற ஒரு ஆயுதம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் மக்களாகிய எல்லாருமே 2026 எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத யோசித்துக்கோங்க. உங்களோட ஒற்றுமை தான் பலம். அந்த ஒற்றுமையை குலைக்கிறதுக்கு தான் இவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கருப்பு ஆடுகள் 4-5 ஆடுகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த 4-5 ஆடுகளை மட்டும் தூக்கி எறிஞ்சிட்டு மிச்ச வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ எல்லா வழிமுறையும் நீங்கள் கையாளுங்க. இதான் இந்த வீடியோ மூலமாக நம்ம கேட்டுக்கிறோம். வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஓப்பனாக கமெண்ட் போடுங்க. நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க ரொம்ப பேர் அமைதிப்படுத்தப்பட்டாங்க. உங்களுக்கு தெரியும், கடந்த 3 வருஷமாக முன்னாடி நின்று எத்தனை நபர்கள் வேலை பார்த்தாங்களோ, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் அமைதிப்படுத்தப்பட்டாங்கன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இறுதி முடிவு நீங்கள் தான் எடுத்துக்கணும். சங்கம் வேணுமா வேணாமா, எந்த நிர்வாகிகள் செயல்படணும் அப்படின்னு மக்களாகிய நீங்கள் தான் முடிவெடுக்கணும். ஒரு சில நபர்கள் செய்கிறதால சங்கமே தவறு அப்படிங்கிறத சொல்கிறது மாபெரும் குற்றச்சாட்டு. அதனால் எந்த நிர்வாகிகள் செயல்படலையோ அந்த நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுத்து அவங்கள பதவியிலேருந்து தூக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து சங்கத்தை டேக் ஓவர் பண்ணுங்க. என்கிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் பேசி வச்சு அழுது புலம்பி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் கேள்விகள் கேளுங்க, சரியா? நான் என்ன நடக்குதோ ஏது நடக்குதோ நான் ஒரு சைடில் இருந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி ஜஸ்ட்டு பார்க்க மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற நடவடிக்கைகள் எல்லாமே நீங்கள் தான் எடுக்கணும், நீங்கள் தான் செஞ்சாகணும். வேறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் இருக்குது, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் என்னவோ அது கண்டிப்பாக நீங்கள் தெரிவிங்க. Thank you very much வாட்சிங் this video. Jai Hind.